திருமணி முத்தாற்றங்கரையினில் இரண்டாவதாக அமைந்துள்ளது உத்தம சோழ சோழபுரம் என்னும் ஊரில் அமைந்த கரபுரநாதர் கோயில். இது சேலம் கோவை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. ராமாயண காலத்தில் வாழ்ந்த கரன் மற்றும் தூஷணன் எனும் அரக்கர்கள் கடுந்தவம் புரிந்து இவ்விறைவனை வழிபட்டு வரம் பெற்றதால் கரன் எனும் அரக்கன் முதலில் கட்டுவிக்கப்பட்ட கோயில் என்பதால் அவன் வேண்டுதலின்படி அவன் பெயராலேயே கரபுரநாதர் என்றும் இவ்விறைவர் அழைக்கப்படுகிறார். இவ்வாலய அர்ச்சகரின் மகனான குணசீலன் என்ற சிறுவனின் வேண்டலுக்காக தலை சாய்த்து அவன் சூட்டிய மாலையை ஏற்றுக்கொண்டதால் முடில் முடிசாய்த்த நாதர் எனவும் அழைக்கப்படுகின்றார். இவ்வாலயம் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமையானது. இவ்வாலய இறைவனை வேண்டியே ஔவையார் பாரிவள்ளலின் மகளிரான அங்கவை மற்றும் சங்கவைக்கு மணம் முடித்து வைத்தார். இத்திருமண நிகழ்விற்கு ஔவையாரின் அழைப்பை ஏற்று சேர, சோழ, பாண்டிய மூவேந்தர்கள் வந்திருந்து திருமணத்தை நடத்தி வைத்தனர். கோயிலின் முன் வில், புலி மற்றும் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்ட லிங்க திருமேனிகளும் ஔவையாரின் சிலையும் இந்நிகழ்வை உறுதி செய்கின்றன. திருமண நிகழ்விற்கு சேரன் வந்திறங்கிய இடமே சேர்வராயன் மலை சேலன் சேலம் எனவும், சோழன் வந்திறங்கிய இடம் உத்தம சோழபுரம் எனவும், பாண்டியன் வந்திறங்கிய இடம் வீரபாண்டி எனவும் ஆனதாக சொல்லப்படுகிறது. இறைவன் பெயர் அருள்மிகு கரபுரநாதர், இறைவி பெயர் அருள்மிகு பெரியநாயகி அம்மன். கோயிலின் தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. திருமண தடை விலக்கும் சிறந்த பரிகாரத்தலமாக இக்கோயில் பிரசித்தி பெற்றிருக்கின்றது.